இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனம், உம்முடைய ஆலோசையின் ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். ஆம் பிரியமான தேவனுக்கு விசுவாசமுள்ள தேவ ஜனமே, எல்லாவற்றையும் நம்ம எதை செய்தாலும் அப்பாவுடைய ஆலோசனையில நம்ம ஜெபத்து மூலியமா தெரிந்து கொள்ளுவது கர்த்தர் நல்ல ஒரு ஆலோசனை கர்த்தர் கொடுக்கிறவராயிருக்கிறார். யாருக்கிட்டையும் நம்ம எதோ ஆலோசனை கேட்போம். ஆனா அந்த ஆலோசனைகள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சமாதானத்தை கொண்டு வராது. ஆனா வேதத்தை நம்பி, விசுவாசத்தை நம்பி, இயேசு மேல ஒரு நல்ல பற்றுதலா வைத்திருக்கிற தேவ ஜனமே, கர்த்தர் மேல நீங்க ஆலோசனை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய வேலையை குறித்து அநேக பிரச்சனைகளாக இருக்கலாம். ஆனா உங்களுடைய ஆலோசனை எல்லாம் ஆண்டவர் மேல நீங்க வைத்து கேட்கும் பொழுது நல்ல ஒரு ஆலோசனை கர்த்தர் கொடுத்து உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். என்ன வந்தாலும் எது வந்தாலும் கர்த்தர்கிட்ட நீங்க வைத்திருக்கிற அந்த விசுவாசமும் அந்த ஜெபத்தையும் கேட்கிற ஆலோசனையை விட்டு விடாதீங்க. அது தாமதித்தாலும் காத்திருங்க, கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்து உங்க வாழ்க்கையும் உங்களையும் கர்த்தர் நடத்த வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு ஜெபத்துல ஆண்டவரிடத்துல நல்ல ஆலோசனை கேளுங்க, வேதத்தை வாசிங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். கர்த்தர் தான் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.